வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய கட்டில் பேசுகிறது அப்படிங்கிற சிறுகதையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னு பார்த்தா, அரசு மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்காமல் நோயாளிகள் என்னென்ன துன்பங்களை எல்லாம் அனுபவிக்கிறாங்க, அங்கே நோயாளிகள் எப்படிப்பட்ட ஒரு ஒரு பிரச்சனையெல்லாம் எதிர்கொள்கிறாங்க, அவங்களுக்கு முறையான அந்த மருத்துவம் கிடைக்கிறதில்ல, இது மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த கட்டில் பேசுகிறது அப்படிங்கிற கதை அமைஞ்சிருக்கு. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு நோயாளி தான் கதையை சொல்கிறாரு. அவர் கூட அந்த கட்டில் ஒன்று பேசுது, அவர் படுத்திருக்கக்கூடிய கட்டிலே பேசுது. அந்த மாதிரி ஒரு அங்கே அரசு மருத்துவமனையில் எப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத அந்த கட்டில் வந்து சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஒரு எல்லல் சுவையில், அதாவது இந்த நக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான முறையில் எழுதப்பட்ட கதை தான் இந்த கட்டில் பேசுகிறது அப்படிங்கிற கதை. இந்த கதையை நோயாளியே சொல்லக்கூடிய வகையில், அந்த கட்டிலும் நோயாளியும் பேசிக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த நோயாளியே பேசுகிறார். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஒரு கிழக்கு வார்டு, அந்த வார்டில் படுக்கையில் என்னோடய வியாதிக்கு என்ன பேர்னே தெரியல, ஒரு முழ நீளத்தில் ஏதோ லத்தீன் பேரை கொடுத்து என்னை கொண்டு போய் போட்டுட்டாங்க. என்னோடய ரெண்டு பக்கங்கள்லையும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியே பல நோயாளிகள் எல்லாம் முக்கிட்டு முனகிட்டு கிடக்குறாங்க. அந்த மருத்துவமனை அந்த இடத்த பார்த்தா இதுதான் நரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருந்துச்சு. நரகத்தோட உதாரணம் மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு கட்டிலில் பக்கத்துலேயும் மருந்து, அப்புறம் வீட்டிலேருந்து கொண்டு கொடுக்க கஞ்சி, இது வைக்கிறதுக்கு ஒரு சின்ன அலமாரி. அதுக்கப்புறம் அந்த கட்டிலோட கம்பியில் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ஒரு சார்ட் போட்டு வச்சுருப்பார். இந்த நோய் இது ஜெயிக்குமா தோக்குமா, அதாவது இவன் பொழைப்பானா பொழைக்க மாட்டானா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த ஹாலில் அந்த அந்த மருத்துவமனை அந்த வார்டில் ஹாலில் மத்தியில் ஒரு நடுவில் ஒரு மின்சார விளக்கு இருக்கும். அது ஒரு மங்கலாத்தான் எரியும். அதுக்கப்புறம் ஒரு நர்ஸ் ஒன்று வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. எனக்கு மறுபடியும் வயிற்று வலி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே குடலையே அப்படியே பிச்சு பிச்சுக்கிட்டு போயிடும் போல் இருந்துச்சு. ஒரு கையால் வயிற்றை அமுத்திக்கிட்டு அப்படியே ஒரு புறம் ஒரு புறமாக திரும்பி படுத்தேன் அந்த கட்டலில். சி ஸ்ப்ரிங் கட்டலாம் என்னமா உறுத்துதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு புலம்பிகிட்டு இருந்தேன். அப்போ அந்த நேரம் பார்த்து அந்த கட்டில் எங்கூட பேசி பேசிச்சு. என்ன ஓய், என் ஸ்ப்ரிங்குக்கு என்ன குறைச்சல், நீ நாளைக்கு ரொம்ப என்னிடம் வருகிறவர்களை மரியாதையா நாலு பேரோட சங்கு சப்தம் அல்லது வேத மந்திரம் சகிதமாகத்தான் நீண்ட பிரயாணமாகத்தான் அனுப்புவது, என்ன அர்த்தமாச்சா உமக்கும் அந்த வழிதான். அப்போ அந்த கட்டில் என்ன சொல்லிச்சு தெரியுமா? என்னோட ஸ்ப்ரிங்குக்கு என்ன குறைச்சல், நாளைக்கு உன்னை வழி அனுப்பி வைக்க போகிறேன், அதாவது என்ன என்னை வந்து கொல்ல போகிறேங்கிற மாதிரி சொல்லுது. நீ செத்து போகிறப்போ சங்கு சங்கு சப்தத்தோட மந்திரம் முழங்க உன்னை அனுப்பி வைக்கிறதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கோரமாக அந்த கட்டில் என்னை வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கட்டில் என்கிட்ட சொல்லுச்சு, இன்னும் சந்தேகமா என்னோட டைரியை வாசிக்கிறேன் கேளு, எங்கிட்ட எத்தனை பேர் வந்து அட்மிட் ஆகியிருந்தாங்க இந்த படுக்கையில் என்னுடைய கட்டிலில், அதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கட்டில் பேச ஆரம்பிச்சது. ஒரு ரசமான காதல் கதை, ஒரு நல்ல சுவையான ஒரு காதல் கதை சொல்லட்டுமா? அந்த கட்டில் சொல்லுது, என் மேலே ஒரு வாலிபனை கொண்டு வந்து படுக்க வச்சுருந்தாங்க. அவன் நல்ல அழகன்.
விஷம் போ விஷம் உள்ளே போனதுனால குடல் வந்து புண்ணாயிருச்சு. என்னோட மடியில் தான் கொண்டு வந்து அவனை போட்டாங்க. எங்கள் டாக்டர் பெரிய ஆள், ரெண்டாவது பிரம்மா. அந்த புண் குணமாகிட்டு தான் வருது. ஆனால் அந்த அந்த ப அந்த வாலிபன் வந்து பிழைக்கிற மாதிரியே தெரியல. டாக்டர் முழிக்கிறார். எனக்கு தெரியும் அவனுடைய கதை. அந்த டாக்டருக்கு தெரியுமா? ரெண்டு வாலிபர்கள் இருந்தாங்க. ஆனால் பெண் ஒருத்தி. ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு பொண்ணு மேலே ஆசை. அதிர்ஷ்ட சீட்டு இவனுக்கு கிடைச்சது. ஆனால் அந்த பெண்ணு வந்து அவனை காதலிச்சுட்டு ஓடிட்டா. அவனுக்கு அந்த அவனுக்கு காதல், பெண் பஞ்சனை, இவனுக்கு சோகம், விஷம். கடைசியில் நான் தான் கிடைச்சேன். காதல் தெய்வீகமானதுன்னு சொல்லிட்டு விஷத்தை குடிச்சிட்டான். அவள் கை விஷத்தால் சாகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மாதிரி அன்னைக்கு ராத்திரி கண்ணை மூடிட்டான். அப்படியே காற்றுக்கு ஒரு மொத்தம் கொடுத்தான். அவ்வளோதான். அத்தோடு அவன் ஆயுசு முடிஞ்சு போச்சு. நல்லா இருக்குதா கதை? அடுத்து இன்னொரு கதை சொல்கிறேன் பாரு. ஒரு சின்ன பையன் சத்தியாகிரகி. சத்தியாகிரகின்னு நமக்கு தெரியும். அந்த விடுதலை போராட்டத்தில் அகிம்சையான முறையில், அதாவது அடிதடி இல்லாமல் முறையாக அந்த உண்ணாவிரதமெல்லாம் இருந்து போராடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பையன். அவனுக்கு வந்து தடிக்கம்பு குத்து விழுந்தது. தடிக்கம்பு குத்துனா அந்த போலீஸ்காரங்கனால, அவன் போராட்டம் பண்ணதுனால. பாவி யமனும் அவனை பார்த்து தான் அண்ணன் நட நடக்கிறான். ரொம்ப மெதுவாக வந்தான். பையனுக்கு சாவு மேலே எவ்வளோ ஆசை தெரியுமா? ஆனால் இருந்தாலும் நெஞ்சில் குண்டு பட்டு இருந்தால் பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி ஏங்கிட்டு இருந்தான். அதே புலம்பல் தான். என் கையில் ஒரு துப்பாக்கி இருந்தால் அவனை நான் அப்போவே கொன்றிருப்பேன். அவனும் ஆனால் படிப்படியாக அவனுடைய உயிர் போச்சு. சுஜலாம் சுபலாம்னு தேசபக்தியை பாடிக்கிட்டே அவனும் இறந்து போயிட்டான். அவனுடைய அம்மா ஒரு விதவை. அவள் அழுதா. அவளுக்கு கருமம் செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு, தனக்கு பின்னாடி தான் செத்ததுக்கு பின்னாடி தனக்கு காரியம் செய்யறதுக்கு ஆள் இல்லையேன்னு அழுதான். இது ஒரு கதை. அப்போது ரெண்டு பேரும் முடிஞ்சு போனான். அந்த காதலிச்சு விஷம் குடிச்சு வந்தவன் அவனும் செத்து போயிட்டான். சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த போலீஸ்கிட்ட தடிக்கம்பு குத்து வாங்கின அவனும் இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் இன்னொரு கதை சொல்கிறேன் கேளு. ஒரு ரத்த பேதி கேஸு. அப்படியே அவனுக்கு ரத்தமாக பேதி ஆகுது. அவன் ஒரு மில்லில் கூலி தொழிலாளி. அப்போது அவனை கொண்டு வந்து என் மேலே போட்டாங்க. அவனுக்கு வந்து நஞ்சானும் குஞ்சானுமா எத்தனை உருப்படி தெரியுமா? குழந்தைங்க சிறுசும் பெருசுமா ஒரு இத்தனுண்டு அத்தனுண்டுமா ஒரு நிறைய வந்துச்சு. அவனுடைய அம்மா ஆயா ஒரு கிழவி. டாக்டர் வந்தார். அவருக்கு பயங்கரமான கோபம் வந்துதா கோபம், கழுதி இழுத்து கீழே போடுன்னு அந்த ரத்த பேதி கேஸை பார்த்து சொன்னார். நான் விடுவனா? ஒரே அமுக்கு. அந்த ஆளையும் க்ளோஸ் பண்ணி தான் விட்டேன். அவனையும் நான் கொன்னுட்டேன். இப்போ என்ன நான் யாருன்னு தெரிஞ்சிருச்சா? கோழை பயப்படாத, நான் ஒரு போல்ஷெவிக்கு அபேதவாதி. அதாவது அபேதவாதினா நான் வந்து நான் வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டேன், ஏழை பணக்காரனை பார்க்க மாட்டேன், யாராக இருந்தாலும் கொன்று தான் அனுப்புவேன். இந்த போல்ஷெவிக்குங்கிறது ரஷ்யாவில் அந்த லெனின் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். அதாவது எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணுங்கிற மாதிரி, அதாவது சோசியலிசம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது சொல்லுது. நான் வந்து பேதம் பார்க்க மாட்டேன், அபேதவாதி, யாராக இருந்தாலும் கொன்று தான் அனுப்புவேன். மறுபடியும் அந்த கட்டில் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ யாரோ என்னை எழுப்புனாங்க. ஏன் முணங்கிட்டு இருக்கிற, தூக்கம் வர்றதுக்கு மருந்து தட்டுமான்னு கேட்டாங்க. யார் தெரியுமா? அங்கேருந்து ஒரு நர்ஸு. அப்போ அந்த நேரத்தில் டக்கு டக்குன்னு பூட் சப்தம் கேட்டுச்சு. டாக்டரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டுச்சு அப்படின்னு சொல்கிறான். அதோடு அவனுக்கு பயம் வந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மருத்துவமனையில் அந்த முறையான ஒரு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படாத ஒரு நிலை, யாருக்குமே ஒரு மரியாதை இல்லை. அந்த சுதந்திர போராட்ட தியாகி அந்த பையன் சத்தியாகிரகி, அவனை கூட சரியாக வந்து அவங்க கவனிக்கலை. ஒரு வயசு பையன், ஒரு ஏழை, இதையெல்லாம் யாருமே கண்டுக்கிறதே இல்லை. அப்போ மருத்துவமனையில் இந்த நிலை தான் நீடிக்குது அப்படிங்கிறத ஒரு கேலியும் கிண்டலுமா அந்த கட்டிலே சொல்லக்கூடிய வகையில் இந்த இந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த கட்டில் பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு மூணு கதை சொல்லுது. ஒரு காதலில் தோல்வியுற்று விஷம் குடித்த ஒரு வாலிபனை பற்றி சொல்லுது. சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த அந்த தடிக்கம்பு குத்து வாங்கின ஒரு இளைஞனை ஒரு சின்ன பையனை பற்றி சொல்லுது. அதுக்கப்புறம் ரத்த பேதியால் பாதிக்கப்பட்ட ரத்த பேதியால் இறந்து போன ஒருத்தனை பற்றி சொல்லுது. அப்போ இந்த மாதிரியான கதையை சொல்லி இப்போ படுத்திருக்கிற ஆளையும் அந்த அந்த கட்டில் வந்து என்ன பண்ணுதுன்னா பயமுறுத்துது. அப்போ இது மாதிரியான அமைப்பில் அந்த அரசு மருத்துவமனைகளில் நிகழ்ந்த அவலத்தை பற்றி, அங்கே முறையான சிகிச்சை இல்லாததை பற்றி, அதுக்கப்புறம் அங்கு அங்கே வந்து அவங்க அந்த நோயாளிகள் எப்படியெல்லாம் நடத்தப்படுறாங்க அப்படிங்கிற மருத்துவர்கள் வந்து ஒரு ஒரு நல்ல முறையில் அணுகலை, ஒரு ஒரு மாதிரி ஏளனமாக பேசக்கூடிய நிலை, இதையெல்லாம் சொல்ல வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த கட்டில் பேசுகிறது அப்படிங்கிற ஒரு சிறுகதை அமைஞ்சிருக்குது. அதாவது யதார்த்தத்தை சொல்லக்கூடிய வகையில் இதுதான் அரசு மருத்துவமனைகளில் நடக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த கட்டில் பேசுகிறது அப்படிங்கிற கதை அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கதை. அதாவது சோகமாக இருந்தாலுமே இதுதான் யதார்த்தம் அப்படிங்கிறத புரிய வச்ச ஒரு கதை தான் இந்த கட்டில் பேசுகிறது அப்படிங்கிற சிறுகதை. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.